வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. காலையிலிருந்து வரக்கூடிய தகவல்கள், அதுவும் குறிப்பாக இன்றைக்கி ஹரியானாவில் வந்து congress சொன்ன தகவல், தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடு சந்தேகத்தை எழுப்புது. ஏற்கனவே உங்களுக்கு வந்து அந்த இணையதளத்தில் வந்து உடனுக்குடன் பதிவு பண்ண வேண்டியது இன்றைக்கி பதிவு பண்ணலை. congress 70 இருந்தது, bjp 20 இருந்தது. டக்குன்னு பார்த்தா bjp இப்போ 50க்கு போயிடுச்சு, congress 36 போயிடுச்சு. ஆட்சி அமைக்க போகிறோம். எப்படி இந்த மேஜிக் நடந்தது? இதெல்லாம் உள்ளடி வேலை இருக்குது. உடனே மக்கள் கண்டிப்பாக நம்புவாங்க, இந்திய மக்கள். ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து தப்பாக பண்ணியிருக்குன்னா மக்கள் நம்புவாங்க. அதிகாரிகள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க, பிஜேபியினுடைய அழுத்தத்துக்கு அதிகாரிகள் துணை போயிட்டாங்க. அது எப்படிங்க 70லேருந்து 20 ஆகும்? இன்னும் கான்செப்டே தப்பாக இருக்கே. ஒன்று. இன்னொன்று, congress வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன? நீங்கள் உங்களுடைய வெப்சைட்டில் அதை வந்து போடணும், congress லீடிங்னு போடணும். ஏன் டைம் எடுத்து போடுறீங்க? bjp லீடிங்னா உடனே போடுறீங்க, congress லீடிங்னா குறைவாக போடுறீங்கன்னு ஆதாரத்தை காட்டுறாங்க. இதுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய பதில் என்னன்னு கேட்டால் எப்பயும் போல் பதில் சொல்ல மாட்டாங்க. அவங்க உடனே என்ன சொல்லிட்டாங்க, இல்லை நாங்களாம் ரொம்ப நேர்மையாக தான் பண்ணுறோம், உடனே நேர்மையாக பண்ணுறோம் அப்படின்னு ஒரு அறிக்கை. ஏன்னா modi அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கக்கூடிய நிலைமையில் இன்றைக்கி இந்திய தேர்தல் ஆணையம் இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்னும் குறிப்பாக நம்ம என்ன கேட்குறோன்னா, எவ்வளவோ தேர்தல் நடந்திருக்குது, அப்போல்லாம் இந்த மாதிரியான ஒரு டிலே இல்லை. ஏன் இன்றைக்கி அந்த டிலே இருந்தது? என்ன சொல்ல வருது congress? நேராக amitsha இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள்ட்ட அப்பா பார்த்துக்கோப்பா, அந்தந்த ஏரியாவில் வந்து மாற்றி மாற்றி போடு அப்படின்னு மிரட்டி இந்த வாக்குப்பதிவு இப்போ வெளியில் விட்டுருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இந்த வெப்சைட்டை பார்த்தா உண்மை தெரிஞ்சிடும். வெப்சைட்டில் ஏன் டிலே பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் இன்னும் அந்த தெளிவான விளக்கத்தை கொடுக்கல. தேர்தல் ஆணையம், இடி, சிபிஐ உள்ளிட்ட அமைப்புகளின் மூலமாக இந்த வெற்றியை bjp பெற்றது நம்ம காலையிலேயே சொன்னோம். இப்போ congress குற்றச்சாட்டை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? ஏன்னா மக்களுக்கு தான் இந்த செய்தி சொல்கிறது. நீங்கள் ஆட்சி அமைக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பெரும்பான்மையான மக்கள் நம்புவாங்கன்னா கண்டிப்பாக நம்புவாங்க. நீங்கள் சாதாரண மக்கள்கிட்ட போய் கேளுங்க, ஓட்டிங் மிஷின் இருக்க வரைக்கும் bjp தாங்க ஜெயிக்கும் சொல்கிறாங்களா இல்லையா? அதே மாதிரி வந்து மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தியிருக்க முடியும். அது ஒரு பயம், தோல்த்துருவோங்கிறதுனால முதல்ல ஹரியானாவையும் காஷ்மீரையும் வச்சு டெஸ்ட் பண்ணுறது. அதுதானே bjp பண்ணாங்க. பிஜேபியில் இருக்கக்கூடிய எத்தனை அமைச்சர்கள் அங்கே போனாங்க, எவ்வளோ பணம் விளையாடுது, எல்லாத்துக்கும் மேலே தேர்தல் ஆணையம் உங்களுக்கு எவ்வளோ சலுகை காட்டுச்சு, இப்பையும் சலுகை காட்டுறது. இப்போ congress வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன? காலையில் அந்த ரிசல்ட் 70-20 இருந்தது. அங்கேருந்து மேலே பிஜேபியில் இது வாழ்வா சவா பிரச்சனை, ஜெயிச்சே ஆகணும், என்ன பண்ணலாம், மாத்தீரு, முடிச்சது கதை. தேர்தல் ஆணையத்தை மீறி என்ன நீங்கள் பண்ண முடியும்? ஏற்கனவே ஹோடா அவர்கள் சொன்னது தான், தேர்தலுக்கு முன்னாடியே அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் எஸ்பிகளை வச்சு வேலை பார்த்தாங்க. இப்போ தேர்தல் ஆணையத்தை வச்சு வேலை பார்க்குறாங்க. இப்படி ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை congress வைக்கிறது மக்கள்கிட்ட எடுபடுங்கிற ரேத்தில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ஏன் அந்த வெப்சைட்டில் காலதாமதம்? bjp ஜெயிச்சா உடனே போடுறீங்க, congress ஜெயிச்சா ஏன் கம்மியாகுதுங்கிறதுக்கு வலுவான ஆதாரங்கள் கொடுக்கல. இது உச்சநீதிமன்றம் போவோம், ஆனால் எடுபடாது. நம்ம மறுபடியும் சொல்கிறோம்ல, உச்சநீதிமன்றம் போனால் எடுபடாது. ஏன்னா தேர்தல் ஆணையம் இண்டிபெண்ட் அமைப்பு, அவர்கள் சொல்வதுதான் எல்லாம். அவர்கள் modi கேட்டு ஆடுறாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் modi போட்ட அதிகாரிகள். தொடர்ந்து சொல்கிறோம், ஜனநாயகம் அப்படிங்கிறது வந்து ஒரு தேர்தலோடு முடிந்து விடாது. நம்ம வந்து எப்பயுமே நிறைய பேர் கூட சில பேர் புரியாமல் ஐயோ congress அவ்வளோதான் முடிஞ்சுங்கிறாங்க. அது வந்து அவ்வளவு என்ன ஒரு அறிவில்லாமல் பேச்சு தான் நம்ம பேசலாம். ஏங்க இவ்வளோ தப்பு பண்ணிவிட்டு bjpயை ஜெயிக்கும் போது congress என்ன பயப்படணும்? எதிர்கட்சி அரசியல் பண்ணணும். ஏன்னா 2ல் 1 ஜெயிச்சிருக்கீங்க, அவ்வளோதானே. ஆனால் மூணாவது தடவை ஜெயிச்சது உண்மையிலே ஹேட்ரிக் சாதனை. மாற்று கருத்தில் நீங்கள் நல்லா வேலை பார்த்துருக்கீங்க. அதையும் தாண்டி தேர்தல் ஆணையத்தை வைத்தும் வேலை பார்த்துருக்கீங்கிறது congress சொல்கிறது. உங்களுக்கோ எனக்கோ நீங்கள் தெரியாமல் இருக்கலாம். congress இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதுல நியாயம் இருக்கா இல்லையா? காலையில் 70 70 இருந்து எப்படிங்க அப்படியே மாறும்? அதாவது எப்படி வேக வேகம் மெஜாரிட்டிக்கு போவீங்க? ஆனால் எல்லாத்தையும் கணக்கு போட்டு பார்த்தோன்னா இப்போ கூட, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் கூட சதவீத கணக்கில் பார்த்தீங்கன்னா congress தான் அதிக வாக்கு சதவீதம். போன தடவைலாம் கம்பேர் பண்ணும்போது இல்லை, இந்த தடவையே congress அதிக வாக்கு, congress ஐ விட 1% வாக்கு கம்மியாக தான் இன்றைக்கி bjp வாங்கிட்டு இருக்குது. ஆனால் தொகுதிகள் எண்ணிக்கையில் பார்த்தா bjp அதிகமாகுது. ஆட்சி அமைக்கலாம், ஜனநாயகத்தில் ஆட்சி அமைக்கலாம், உங்கள்கிட்ட பவர் இருக்குது, ஏதோ பண்ணி ஆட்சி அமைக்கிறீங்க. ஆனாலும் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. முடிவை நோக்கி பயணிப்பதான வாழ்க்கை. இதுலேயே சோர்ந்து போயிட்டு ஐயோ congress போயிடுச்சுங்க உட்கார முடியும்? மேலே மேலே அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. அதனால் congress இதெல்லாம் பண்ண வேணாம். congress இன்னும் நிறைய திருத்திக்கணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயம் கூட எப்படி வந்ததுன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜாட் அந்த 19 இடத்துல 11 இடத்துல ஜெயிக்கும் போது இயற்கையிலே எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம், ஏன் முடிவை மாறி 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 வருது அப்படின்னு சொல்லிட்டு congress வைக்கக்கூடிய சந்தேகம் நியாயமானதான் மக்கள் நினைப்பாங்க. உங்கள் வாதத்துக்கே விட்டுறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.